அவர் ஒருத்தரை தான் ஆராதனை செய்யறதுக்கு தகுதியானவர். மனுஷங்க காலில் போய் விழுந்து நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, நீங்க எவ்வளோ, உங்களால முடியாத இது இல்லை அப்படி இப்படின்னு மனுஷங்களை புகழ்ந்து அவங்க காலில் விழுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி செய்தால் அது தேவனுக்கு விரோதமான காரியமா இருக்கும். அந்த மாதிரி செஞ்சா எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அடிமைத்தனத்துல இருந்து விடுதலையாக்கி கர்த்தர் கூட்டிட்டு வரும்போது அந்த வனாந்திரத்துல மோசே இல்லாததுனால ஒரு கன்றுக்குட்டியை செஞ்சு, இந்த கன்றுக்குட்டி தான் எங்களை வந்து வழி நடத்தி வந்தது, இந்த கன்றுக்குட்டி தான் எல்லாம் எங்களுக்கு செஞ்சது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆராதனை செய்தது போல ஆகிவிடும். நம்ம மற்றவங்க காலில் போய் விழுந்து ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னு சொல்லி அவங்க கிட்ட கெஞ்சி கேட்கும் போது இதனால கர்த்தருக்கு கோபம்தான் வருமே தவிர கர்த்தருக்கு உங்க மேல பிரியம் வராது. இப்படி நம்மளுடைய சோதனையின் காலத்துல கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கும் போது அவரே உங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நம்ம சோதனையின் காலத்துல அவருக்காக காத்திருக்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும். அவர் உங்களோடு கூட பேசுவார். அவரோடு கூட துதிச்சு அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். சோதனையின் காலத்துல என்னால முடியல அப்படின்னு சொன்னாலும், என்னால ஜெபிக்க முடியல, என்னால வேலை செய்ய முடியல, என்னால வேற எந்த யோ எனக்கு எந்த யோசனையும் வர மாட்டேங்குது, மறுபடியும் மறுபடியும் என் பிரச்சனை தான் ஞாபகத்துல வருது. இருக்கட்டும், அந்த பிரச்சனையை உங்கள் தேவனுடைய பாதத்துல வச்சுட்டு கொஞ்ச நேரம் அவரை துதிங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் துதிங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது அவர் உங்களோட கூட இணைந்து கொள்ளுவார். அப்போ உங்களுடைய சங்கிலிகள் அறுந்து போகும், உங்களுடைய சிறையிருப்பு மாறும். இயேசுவும் தன்னுடைய உத்தமத்துல உறுதியா இருந்தார். இந்த சோதனையில அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல மட்டும் இல்ல, மரண பரியந்தம் சாத்தான் அவரை சோதித்து கொண்டேதான் இருந்தார். ஆனாலும் அவர் தம் உத்தமத்துல உறுதியா இருந்தார். சிலுவை மரணம் வரைக்கும் அவர் உத்தமத்துல உறுதியா இருந்தார். சிலுவையில கூட அவர் என்ன சொன்னாங்க? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் உம்மை நீயே ரட்சித்துக் கொள்ளும், இறங்கி வாரும் இப்படிலாம் சொன்னாங்க. ஆனா ஆமா நான் தேவனுடைய குமாரன் தான், அதோ இறங்கி வரேன் பாரு அப்படின்னு சொல்லி இறங்கி வரல அவரு. இதெல்லாம் நான் சகிக்கணும் அப்படின்றத அவர் உணர்ந்து அதை சகித்து கொண்டார். அவருடைய வாயால ஒரு நாளும் தேவனை தூஷிக்கவே இல்லை. தம்முடைய உத்தமத்துல உறுதியா இருந்தார். மற்றவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காக அவர் எந்த காரியத்தையும் செய்யல. நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இதை செய்யும்னு எவ்வளவு சொல்லுவாங்க, ஆனாலும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, அதை செய்ய மாட்டாரு. மற்றவர்களை வந்து ஒரு பொருட்டாவே, தேவையில்லாத வீண் பேச்சு பேசுபவர்களை அவர் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார். எல்லா கிறிஸ்தவர்களையும் சாத்தான் வந்து சோதிக்கிறது கிடையாதுங்க.
அதாவது தேவனிடத்துல போய் பர்மிஷன் வாங்கிட்டு வரான் இல்லையா சாத்தான், இவங்களை நான் சோதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு வாங்கிட்டு வரான். அது மாதிரி எல்லாருக்கிட்டையும் வர்றது கிடையாது. ஏன் வார வாரம் சர்ச்சுக்கு போய் தேவ செய்தி கேட்டு கரெக்டா காணிக்கை தசம பாகம்லாம் செலுத்துற கிறிஸ்தவனை தேடி சாத்தான் போவது கிடையாது. ஏன்னா அவன் மண்ணால கட்டப்பட்ட ஒரு வீடா இருக்கிறான். அவன் மண்ணினால வீட்டை தன் வீட்டை கட்டி இருக்கிறான். அவனுடைய விசுவாசம் ரொம்ப குறைந்ததா இருக்கும். அவனை ஈஸியா கீழே தள்ளிடலாம் இல்லையா? வார வாரம் சர்ச்சுக்கு போறதுனால மட்டும் நம்ம வந்து விசுவாசத்துல உறுதியா இருப்போம்னு சொல்ல முடியாது. அவன் வந்து மண்ணுனால கட்டப்பட்ட வீட்டை போல இருக்கிறான், ஈஸியா அவனை தள்ளிடலாம். ஆனா விசுவாசத்துல உறுதியாய் நிற்கணும்னு நினைக்கிறவங்கள கர்த்தரிடத்துல அதிக அதிகமா கிட்ட சேரணும்னு நினைச்சு டெய்லி வேத வசனங்களை வாசித்து ஜெபித்து ஆராதனை செய்து துதித்து தேவனுடைய பிரசன்னத்திலேயே இருக்கிறாங்க இல்லையா சிலர், அவருடைய ஐக்கியத்துல இருக்கிற விரும்புறாங்களே, அப்படிப்பட்டவங்களை சோதிப்பதற்காக தான் சாத்தான் உத்தரவு வாங்கி கொண்டு வருகிறான். யோபு இப்படித்தான் தேவனோடு ஒரு ஐக்கியத்துல இருந்தான் இல்லையா? அதனாலதான் சாத்தான் அவனை சோதிச்சான். அவன் ஐக்கியத்துல இருக்கும்போது கர்த்தர் அவனை அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்திருந்தார். இப்படிதான் நம்மளும் ஐக்கியத்துல இருக்கும்போது கர்த்தர் அதிகமாய் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதை முதல்ல உணரணும் நம்ம. இதை சாத்தான் சோதிப்பதற்காக உத்தரவு வாங்கி கொண்டு வருகிறான். கர்த்தருக்கு யோபு மேல அளவு கடந்த நம்பிக்கை. அதனாலதான் சாத்தானுக்கு உத்தரவு கொடுத்தார், போ போயிட்டு நீ என்ன வேணா பண்ணு, ஆனா அவன் ஜீவனை மட்டும் கை வைக்க கூடாது, அவன் உயிரோட இருக்கணும், அவன் எதுவும் அவனை நீ எதுவுமே பண்ணக்கூடாதுன்ட்டு. ஆனா யோபு கர்த்தருடைய நம்பிக்கையை காப்பாத்தினான் இல்லையா? இன்னைக்கு நீங்க எத்தனை பேரு கர்த்தருடைய நம்பிக்கையை காப்பாத்தலாம்னு நினைக்கிறீங்க? கர்த்தருடைய நம்பிக்கையை காப்பாத்துவீங்களா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தருடைய நம்பிக்கையை காப்பாத்துகிறவர்களா நீங்க இருக்கணும். அதனாலதான் கர்த்தர் யோபுவின் மேல மனமகிழ்ச்சியானார். இப்போ யோபு கிட்ட வந்து அவனுடைய சிறையிருப்பை அவர் மாற்றினார். சிறையிருப்பை மாற்றினார்னு சொன்னா அவனுடைய வியாதி அவனை விட்டு விலகிச்சு, மறுபடியும் அவன் புது மனுஷனை போல ஆனா அவனுடைய சொந்த பந்தம் எல்லாம் நம்ம வாசிச்சோம் இல்லையா, அவனை விட்டு போன அவனுடைய சகோதரர் சகோதரிகள் மற்றும் அக்கம் பக்கத்தினர்கள் எல்லாம் அவனை தேடி வந்தாங்க, அவன் கூட விருந்து சாப்பிட்டாங்க. இன்னைக்கு உங்களை விட்டுட்டு போயிருந்த அநேக உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வருவார்கள். எப்போ நீங்க கர்த்தரிடத்துல விசுவாசத்தோட உறுதியாய் அவரை பற்றி கொள்ளும் போது, உங்கள் உத்தமத்துல நீங்கள் உறுதியாய் இருக்கும்போது உங்களை விட்டு போன உங்க சொந்த பந்தம், உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்களை வந்து திரும்பி உங்களை வந்து பார்ப்பாங்க, உங்களோடு வந்து சேருவார்கள். அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் அவனுடைய வியாதி நீங்கிற்று, ரெண்டாவது அவனுடைய சொந்த பந்தமெல்லாம் திரும்ப வந்தது, மூன்றாவது அவன் இழந்ததை எல்லாம் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு திரும்ப கொடுத்தார். மூன்றாவது என்ன கொடுத்தாரு? அவன் இழந்ததை எல்லாம், என்னெல்லாம் இழந்தான் ஆடு மாடு கழுதைகள் ஒட்டகங்கள் வேலைக்காரர்கள் வேலைக்காரர்கள் இதையெல்லாம் கர்த்தர் அவனுக்கு திரும்ப கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, அவன் இழந்த பிள்ளைகளையும் அவருக்கு கொடுத்தார், அவனுக்கு கொடுத்தார். ஏழு குமாரர்கள் மூன்று குமாரத்திகள் கொடுத்தார். நான்காவது நான்காவதாக அவனுக்கு பூரண ஆயுசு நாட்களை கொடுத்தார் இல்லையா? அவனுக்கு மனமகிழ்ச்சி நாட்களை கொடுத்தார். அவன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பார்த்தான். அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சி தான் இல்லையா? எல்லாரும் வந்து தன்னுடைய பிள்ளைகளை வா வாழ்றதையும் நல்லா வாழ்றதையும் தன்னுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் பேரன் பேத்திகள்லாம் நல்லா வாழ்றதையும் பார்க்கறதுன்றது ஒரு கொடுப்பனை. கர்த்தர் அப்படிப்பட்ட மனமகிழ்ச்சியை யோபுவுக்கு கொடுத்தார். அவன் அனுபவித்த அந்த வேதனை ஒரு சில காலங்கள் தான், ஒரு மாதமோ அது எத்தனை நாட்கள்னு குறிப்பிடப்படலை. ஆனா அவன் ரொம்ப குறுகிய காலம்தான் அந்த சோதனையை அனுபவிச்சான். ஆனா அதுல உத்தமம் உத்தமமாய் இருந்ததுனால கர்த்தர் அவனுக்கு பல வருட காலம் பூரண ஆயுசு நாட்களை அவனுக்கு கொடுத்தார். கர்த்தர் எவ்வளவு நல்லவர்ல, அவர் உங்கள் பேரிலும் மனமகிழ்ச்சியானால் இப்படித்தான் உங்கள் மேல் ஆசீர்வாதங்களை பொழிவார். ஆசீர்வாதமான மழை பெய்யும், உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை திரும்பி வந்துருவாங்க, உங்ககிட்ட உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு இரட்டத்தனையான பலன், நீங்க இழந்ததெல்லாம் மீட்டுக் கொள்ளுவீர்கள். உங்களுக்கு பூரண ஆயுசு நாட்களை கர்த்தர் தருவார். மன மகிழ்ச்சியின் நாட்களை கர்த்தர் தருவார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை நம்ம ஒருபோதும் மறுதலிக்காமல் கர்த்தரை அப்படியே பற்றி கொள்ளணும். உங்கள் சோதனையின் நேரத்தில் சோதனையை சகித்துக் கொள்ளுங்கள். அன்னைக்கு யோபுக்கு தெரியாது இது சாத்தான் செய்யற சோதனைன்னு. ஆனா இன்னைக்கு நமக்கு அது நல்லாவே தெரியும். நம்மளை சோதிப்பதற்காக கர்த்தரிடத்துல அவன் உத்தரவு வாங்கி கொண்டு வருகிறான். அவர் ஒருவரை நம்பி உங்கள் உத்தமத்துல உறுதியாக இருந்து அவருக்காகவே நீங்க காத்திருக்கும் போது அவர் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். கர்த்தர் நல்லவர்.